Self review, அதாவது உங்களை பற்றி உங்களுக்கே நீங்கள் என்ன ரிவ்யூ கொடுப்பீங்க அப்படிங்கிறத இன்னைக்கு கேள்வியாக கேட்டிருக்கோம். முதல்ல இதுக்கு பதில் சொல்கிறதுக்காக ஐயா வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் செல்வம்.
உங்ககிட்ட உங்களுக்கே ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? உங்ககிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிக்காத விஷயம் என்ன?
பிடிச்ச விஷயம் பார்த்தீங்கன்னா, சில பேரை ஏமாற்றக்கூடாது, நேர்மையாக நடக்கணும்.
யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க, நேர்மையாக இருப்பீங்க.
ஏமாற்ற மாட்டேன், நேர்மையாக அதுதான் பிடிக்கும்.
அதான் உங்ககிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். சரி, உங்கள்கிட்ட உங்களுக்கே பிடிக்காத விஷயம் என்ன?
பிடிக்காத விஷயம் கோபம் வரும், அடிக்கடி வரும்.
ஆ
அதை நான் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது ரொம்ப நாளாக நடக்கிற, அது என்னமோ நடக்கிறது இல்லை, டென்ஷனாக என்னமோ தெரியல.
ஆ
அப்புறம் ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, தம் அடிக்கிறது நிறுத்தணும்.
சூப்பருங்கய்யா விஷயம்.
என்கிட்ட என்ன பிடிச்ச விஷயம்னா வந்து பார்த்திங்கன்னா, எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிவிடுவேன். ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். பிடிக்காத விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுறதே நான் தான் அது. ஸோ அதுதான் எனக்கு பிடிக்காத விஷயமே.
உங்ககிட்ட உங்களுக்கே ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? உங்ககிட்ட உங்களுக்கே பிடிக்காத விஷயம் என்ன? இதை தான் கேள்வியாக கேட்டிருந்தேன் இன்றைக்கி நிகழ்ச்சியில். நம்மகிட்ட பதில் சொல்கிறதுக்காக அண்ணா இருக்கார், அவர்கிட்ட கேட்போம். அண்ணா, ஜெகதீஷ் அண்ணங்கிட்ட தான் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம்.
ஜெகதீஷ்.
ஆனால் உங்களுக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? ஜெகதீஷ் கிட்ட ஜெகதீஷ்கே ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
எனக்கு தெரியலையே, என்ன என்ன பேச தெரிய மாட்டேங்குது, எப்படி பேச தெரியல தம்பி.
ஆ
வேண்டாம் தம்பி, விட்ட தம்பி.
ரேணுகா அக்கா கிட்ட வந்து ரேணுகா அக்காக்கே ரொம்ப பிடிச்ச விஷயம்னா என்னன்னு சொல்லுவீங்க?
நான் எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாங்கள் இந்த தொழில் நடத்துகிறோம். எனக்கு இந்த தொழிலில் ரொம்ப நேர்மையாக இருக்கணும்னு ரொம்ப இஷ்டம்.
ரேணுகா அக்காட்ட வந்து இந்த விஷயத்தை நான் மாற்றிக்கிட்டேன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எதை நினைக்கிறீங்க?
எந்த கெட்ட குணமும் இல்லாமல் நான் மாற்றி இருக்கணும், மாறி இருக்கணும்னு எனக்கு ரொம்ப இஷ்டம்.
ஏன்டா சிப்ஸ் வாங்க வந்தேன்னு ஃபீல் பண்ணுறாங்க அக்கா. ஆனால் விட மாட்டோம், நாங்கள் வந்து மக்கள் குரலை வந்து ஒளிபரப்பாக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கடமை. அக்கா வணக்கம், உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
சுகந்தி.
சுகந்தி மேடம் கிட்ட தான் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். அக்கா,
நான் எல்லாத்துக்கிட்டையும் நல்லா ஜாலியாக பேசுவேன், எனக்கு அது பிடிக்கும்.
ஆ எல்லாரும் அதான் உங்ககிட்ட பிடிக்கும்னு சொல்லுவாங்களா? சூப்பர்க்கா. உங்ககிட்ட உங்களுக்கு பிடிக்காத விஷயம் என்னக்கா?
கோவம் கொஞ்சம் நிறையா வரும், கோவம் நிறையா வரும்,
என்ன என்னக்கா? கோவம் நிறையா வருங்களா? பார்த்தா அப்படி தெரியலீங்களே.
பழகுனாதான் தெரியும்.
நம்ம வாழ்நாளில் வந்து இவங்களை நீங்கள் சந்திக்காமல் இருந்திருக்கவே முடியாது. அப்போ ஏற்பட்ட ரெண்டு பேர்த்திட்ட தான் அடுத்ததாக இந்த கேள்வியை கேட்டிருக்கோம்.
டெடிகேஷன்ண்ணா.
ஆ டெடிக்கேட்டடாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்ககிட்ட உங்களுக்கே பிடிக்காத விஷயம்?
பிடிக்காத விஷயம் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுவேன்.
மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுவீங்களா? அது உங்களுக்கு பிடிக்காதா? அப்புறம் ஏன் பிடிக்காதுங்கன்னா ஏன் பண்ணுறீங்க?
அது மாற்ற முடியலண்ணா, ரொம்ப நாளாக கூடயே இருக்குது, மாறிடும்.
சூப்பர் சூப்பர், சீக்கிரம் மாற்றிருங்க. உங்ககிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
ஆ புடிச்ச விஷயம்னா நெறைய பேர் சொல்லுவாங்க, சிரிச்ச முகமா இருக்கீங்க அப்படின்ட்டு.
சிரிச்ச முகமாக இருப்பீங்களா? அதை ஒளிச்சு வச்சுருக்கீங்களா? அதை சிரிச்ச முகத்தை காட்டினீங்கன்னா மக்களுக்கு சும்மா காட்டுங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் நீங்களே சொல்லிட்டீங்களா சிரிச்ச முகமாக இருப்பீங்களா?
ஓகேவா?
ஓ, சிரிச்ச முகமாக இருக்கிறது. உங்ககிட்ட உங்களுக்கு பிடிக்காத விஷயம்?
பிடிக்காத விஷயம் யாரையும் சீக்கிரமா நம்பக்கூடாதுன்னு நினைக்கிறது.
யாரையும் சீக்கிரம் நம்பக்கூடாதுன்னு நினைக்கிறது பிடிக்காத விஷயம் அப்படிங்கிறாங்க.
அவ்வளோ ரொம்ப விரும்பி சந்தோஷமாக ஒர்க் பண்ணுவேன்.
சந்தோஷமாக ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு உங்கள்கிட்டயே ரொம்ப பிடிச்ச விஷயம். ஓகே, கௌதம் கிட்ட கௌதம்கே பிடிக்காத விஷயம்னா என்னன்னு சொல்லுவீங்க?
பிடிக்காத விஷயம்னா கோவம்.
கோவம்.
ஃபஸ்ட் அண்ட் ரீசன் கோவம் தான்.
ம்
யாராவது ஏதாவது ஏதாவது பேசிட்டாலும் டக்குன்னு எமோஷன் ஆயிடுவேன், இல்லைன்னா டென்ஷன் ஆயிடுவேன்.
கோவம் தான் உங்ககிட்ட உங்களுக்கு பிடிக்காத விஷயம். நிறைய பேருக்கு இதுதான் பிரச்சனை, கோவம் தான். ஆனால் ஏன் படுறோன்னே தெரிய மாட்டேங்குது, ஆனால் வந்துடுது.
எனக்கு வந்து என்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து நான் உண்டு நான் வேலை உண்டுன்னு இருப்பேன். யார் வம்பு தும்புக்கும் நான் போக மாட்டேன். அது எனக்கு என்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். பிடிக்காத விஷயம்னு பார்த்தீங்கன்னா, டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்து மேலேயும் பாசம் வச்சுருவேன். அது வந்து நம்மளுக்கு டக்குன்னு ஹர்ட் ஆயிரும்ல. அதெல்லாம் நான் பாசம் வைக்கக்கூடாது, எக்ஸ்பெக்டேஷன் வைக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். நான் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருவேன், அது ஹர்ட்டும் ஆயிடுவேன். அதனால அது என்னோட.
ஹர்ட்டும் ஆயிருக்கீங்க. ஓகே, அடுத்தபடியாக இந்த கேள்வியை வந்து அபி அப்படிங்கிறவங்ககிட்ட தான் கேட்க போகிறோம். சொல்லுங்கள், உங்ககிட்ட உங்களுக்கே ரொம்ப பிடிச்ச விஷயம், உங்ககிட்ட உங்களுக்கே பிடிக்காத விஷயம் என்ன?
நான் சீக்கிரம் எல்லார்கிட்டயும் மிங்கிள் ஆயிருவேன். அதனாலேயே நிறையா பேர்த்துக்கிட்ட ப்ராப்ளம், சண்டை வருது.
ஸோ உங்களுக்கு வந்து சீக்கிரம் மிங்கிள் ஆயிருவீங்க, அதனாலே ப்ராப்ளம் வருது. உங்ககிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இதுதான், பிடிக்காதது இதே தான். ஓகே, ஆ உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சங்கீதா.
சங்கீதா. சங்கீதா வந்து சங்கீதாவுக்கு சங்கீதா கிட்டே ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? சங்கீதாவுக்கு சங்கீதா கிட்டே பிடிக்காத விஷயம் என்ன?
மிங்கிள் ஆக லேட் ஆகும்.
ஆ அது வந்து உங்கள் உங்களுக்கு பிடிக்காத விஷயமா பிடிச்ச விஷயமா?
பிடிக்காத விஷயம் தான்.
பிடிக்காத விஷயம்.
ஆ பிடிச்சதுன்னா எல்லாத்துட்டையும் ஜாலியாக பேசி.
பிடிச்ச விஷயம்
எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, எத்தனை அடித்தாலும் தாங்குவேன்.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா இவன், ரொம்ப நல்ல.
ஓகேங்களா? திருப்பி எந்திரிச்சிருவேன். எவன் என்ன சொன்னாலும் எந்திரிச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து எவனும் பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கான இருப்பேன். பிடிக்காத விஷயம் என்னென்னா, சோம்பேறி நான். அது ஓகேங்களா? எனக்கு தூக்கமே நம்மளை வந்து தூங்கி தூக்கி போட்டுரும். அந்த அளவுக்கு தூங்குவேன். இப்போ இன்றைக்கி நைட்டு பத்து மணிக்கு தூங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அடுத்த நாள் கா நைட்டு பத்து மணிக்கு எந்திரி எழுப்ப சொன்னீங்கனாலும் எழுப்ப மாட்டேன். அந்த அந்த அளவுக்கு கும் கும்பகர்ணன் மாதிரி நல்லா தூங்குவேன்.
என்னங்க சொல்கிறீங்க? கும்ப கும்பகர்ண மாதிரி தூங்குவீங்க போல.
எனக்கு என்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்னா மற்றவங்க சொல்கிறத வச்சு தான். நான் ரொம்ப ஜாலி கேரக்டர். ஃபஸ்ட் டைம் அதெல்லாம் பசங்க எல்லாமே பிடிக்கும். எங்கே போனாலும் ஒன்றா போய் ஜாலியாக இருப்போம்.
ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு
ஆமாம் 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 ஆமாம். பிடிக்காத விஷயம்னா
நீங்கள் தான் மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது
நான் கோவப்படுறது அடிக்கடி மாற்றிக்கணும்னு நான் நினப்பேன்.
என்னங்க?
மெயினாக
ஜாலியாகவும் இருப்பேங்கிறீங்க, கோபமும் வருங்கிறீங்க, ஒன்றும் புரியலையே.
கடவுள் பாதி மிருகம் பாதின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க.
ரெண்டும் சேர்ந்தது தான் நான். I'm a hero and a villain. I'm good.
கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா நம்புவேன் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். மொதல் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா ஃபேமிலிக்காக ஓடுவேன். ஃபேமிலி ஃபேமிலி தான் எல்லாமே. அதை தான் ஃபஸ்ட்டாக நான் பார்த்துட்ருக்கிறேன். அது என்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம்.
நீங்கள் இதை மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியல அப்படின்னு நினைக்கிற விஷயம்?
ஷார்ட் டெம்பர், கோவப்பட்டுருவேன் டக்குன்னு. ஃபஸ்ட்டு வேறு மாதிரி இருந்தேன், இப்போ வேறு மாதிரி இருக்கேன்.